உங்களுக்கு தெரியும், இப்போ சமீப காலமாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து குழந்தைகளை வந்து கடத்துறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நிறைய வதந்திகள் பரவி, அந்த வதந்திகள் மூலயமா வந்து சில இடங்களில் நம்ம கேஸ்லாம் கூட போட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து நாங்கள் பேச போகிற கேஸ் வந்து அது கூட சம்மந்தப்பட்டது இல்லை. ஏன்னா இது வந்து இப்போ ஒரு கேஸ் நடந்திருந்தாலும் இந்த நிகழ்ச்சி 22வது வருஷத்துலேருந்து நடக்குது. ஒரு பர்டிகுலர் குறிப்பிட்ட நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த குற்றவாளி 22ஆம் வருஷத்துலேருந்து ஒவ்வொரு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகளை, ரோட்டோரத்தில் படுத்திருக்க குழந்தைகள், இதில் கோவிலில் இருக்கக்கூடிய குழந்தைகள், இந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடிய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளை வந்து இரவு நேரத்தில் தூக்கிட்டு போயிருக்காங்க. இது சம்மந்தமாக நமக்கு வந்து 3 கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் 3 கேஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஒன்று வந்து திருச்செந்தூர் கோவிலில் ஒன்று ரிப்போர்ட் ஆயிருக்கு 22வது வருஷம். 23வது வருஷம் வந்து குலசேகரப்பட்டினத்தில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. தென் இப்போ ரீசெண்டாக வந்து நமக்கு இங்கே தூத்துக்குடி தென்பாகத்தில் வந்து எல்லையில் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. இதில் ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி ஒரு அசாதாரணமான சூழ்நிலை இருக்குது, தேவையில்லாத புரளிகள் வந்து கிளம்பிட்டு இருக்கு. அந்த புரளிகளில் வந்து எந்த வித உண்மையும் இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய டைம் ப்ரெஸ் பிரீஃப்லையும் சொல்லியிருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னன்னு தெரியாமலே வந்து அந்த சோசியல் மீடியாவில் வரக்கூடிய போஸ்ட்டுகளை வந்து ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி மக்கள் மத்தியில் வந்து பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாங்க. அந்த மாதிரி சமயத்தில் இது நடந்தது அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்தோம். முக்கியத்துவம் கொடுத்து இந்த கேஸை கண்டுபிடிக்கும் போது ரொம்ப கடினமான கேஸு. இரவு நேரத்தில் வந்து காணாமல் போயிருக்கு, குழந்தை காணாமல் போயிருக்கு. அதுவும் 4 மாத குழந்தை தான் காணாமல் போயிருக்கு, பெண் குழந்தை காணாமல் போயிருக்கு. அப்படி இருக்கும்போது தூத்துக்குடி போலீஸார் வந்து மிகுந்த ஒரு சிரத்தை எடுத்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க இந்த அக்கரன்ஸ் நடந்தது உங்களுக்கு தெரியும், 9ஆம் தேதி நடந்திருக்கு. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நாள் ஆயிருக்கு. இந்த 10 நாளும் வந்து இந்த டீம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது எங்களுக்கு உயரதிகாரிக்கு தான் தெரியும். ஸோ அவ்வளவு கஷ்டப்பட்டு சின்ன சின்ன தடயங்களை கூட மிஸ் பண்ணாமல் ரொம்ப அறிவியல் பூர்வமாக வந்து இந்த முயற்சி செய்து இந்த கேஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கேஸை கண்டுபிடிக்கும் போது எங்களுக்கே வந்து ஒரு ப்ளசன்ட் சர்ப்ரைஸ். நாங்கள் தேடி போனது ஒரு குழந்தை, ஆனால் எங்களுக்கு கிடைச்சது வந்து 4 குழந்தை. இதில் வந்து இன்னும் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னாக்கா, இந்த 4 குழந்தையில 3 குழந்தை தான் வந்து எங்களுக்கு கேஸே ரிப்போர்ட் ஆயிருந்தது. இன்னொரு குழந்தைக்கு அப்பா அம்மா யாருன்னு நாங்கள் இப்போ கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. பட் இந்த கேஸை கண்டுபிடிச்சதுல வந்து அதாவது ப்ரொஃபஷனலாக நான் வந்து இந்த டீமுக்கு எஸ்பி, டிஐஜி, எஸ்பி மற்றும் இந்த டீமுக்கு வந்து என்னுடைய அப்ரிசியேஷன் நான் தெரிவிச்சுக்கிறேன். இதில் ஏஎஸ்பி இங்கே தூத்துக்குடி டவுன் ஏஎஸ்பி வந்து பர்சனலாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போ இந்த குழந்தைகளெல்லாம் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்ததில் இந்த 3 குழந்தைகளுக்கு வந்து அவங்களுடைய பயாலஜிக்கல் பேரண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். யார் அவங்களுடைய உண்மையான பேரண்ட்ஸ் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த 3 குழந்தைகள் இப்போ நான் அந்த திருடுறவங்களை சொல்ல வரேன். அதாவது இது யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஆலங்குளம் ஏரியாவை சேர்ந்த சாமி என்ற ஒரு கருப்பு சாமி என்றவரும், அதே பகுதியில் கரும்பனூர் என்ற ஊரை சேர்ந்த ராஜன் என்ற ராஜா, இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இந்த குற்றத்தை ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த குற்றத்தில் வந்து ஈடுபட்டு அவங்க குழந்தைகளை எடுத்துட்டு போயிட்டு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு வந்து விற்றுருக்காங்க. அவங்க சூஸ் பண்றது எந்த மாதிரி குழந்தைகளை சூஸ் பண்றாங்க அப்படின்னாக்கா, அதாவது ரொம்ப ஏழ்மை நிலையில இருக்கக்கூடிய, எங்கேயும் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய ஒரு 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 பேரண்ட்ஸை தான் அவங்க சூஸ் பண்றாங்க. அதுவும் அவங்களும் நைட்ல இந்த தெருவோரத்துல படுத்திருக்கவங்க, கோயிலில் படுத்திருக்கவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய குழந்தைகளை சூஸ் பண்றாங்க. அப்புறம் பெரும்பாலும் அவங்க சூஸ் பண்றவங்க வந்து இந்த நாடோடியா இருக்கிற ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஊருக்கு போறவங்களா இருப்பாங்க. ஒரே ஊர்லயே தொடர்ந்து வாழறவங்களா இருக்க மாட்டாங்க. இப்படி இருக்கிறதுனால அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னாக்கா, அவங்களுக்கு பெரிய அளவுல சப்போர்ட் இருக்காது, அவங்க ரொம்ப தொடர்ந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட அதை எதிர்பார்த்து அவங்க செய்கிறாங்க. செய்து இந்த குழந்தைகளை வந்து எடுத்துட்டு போயிட்டு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்கள்ட்ட விற்கும் பொழுது வந்து இந்த குழந்தைகள் வந்து ஒரு மலைப்பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறதாகவும், அவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்க குழந்தைய வளர்க்க முடியல, அதனால அந்த குழந்தைய கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு வியாபாரமாகவும் செஞ்சுருக்காங்க, அதுக்காக பணமும் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில இந்த குழந்தைகளை மீட்டுட்டு வந்து நம்ம வந்து சைல்டு ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர்னு ஒருத்தவங்க இருக்காங்க சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில். அவங்க மூலயமா வந்து சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி அவங்கள்ட்ட வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். இனிமேல் அவங்க வந்து பயாலஜிக்கல் பேரண்ட்ஸ் யாருன்னு சொல்லி பார்த்து அவங்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து அவங்கள்ட்ட அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. இந்த மீன் டைம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் ஒரு கேஸுக்கான ஒரு குழந்தைக்கான பேரண்ட்ஸை கண்டுபிடிக்கணும். அதுக்கான முயற்சிகள் எல்லாம் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அண்ட் இந்த கேஸ் நான் கண்டுபிடிச்சதோட நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, குழந்தைகள் வந்து காணாமல் போகிறாங்க அப்படின்னாக்கா அதை வந்து ஒரு வதந்தியாக பரப்பாமல் போலீஸாருக்கு தகவல் சொல்லணும். தகவல் சொன்னால் போலீஸார் வந்து கண்டிப்பாக அது அந்த உண்மைதானா பொய் தானான்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அந்த ஃபேக்ட் செக் பண்ணிக்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அண்டு சப்போஸ் அந்த மாதிரி வந்து அவங்க இப்போ வெளியே இப்போ ரீசெண்டாக பரவி இருக்கு, அந்த குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. இதில் இந்த உமன் சைல்டு மிஸ்ஸிங் கேசஸில் அப்படி யாராவது உங்களுக்கு ஃபார்வேர்டு, யாராவது ஃபார்வேர்ட் பண்ணாங்கன்னா, சோஷியல் மீடியா ஃபார்வேர்ட் பண்ணாங்கன்னா உடனடியாக நீங்கள் அதை யாருக்கும் ஃபார்வேர்ட் பண்ணக்கூடாது. பொதுமக்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது அதுதான். அப்படி ஃபார்வேர்ட் பண்ணாமல் அருகில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. நம்பர் 100 மூலயமா நீங்கள் ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் தகவல் சொல்லலாம். இல்லை பக்கத்தில் இருக்க காவல்துறைக்கு போயிட்டு அவங்கள்ட்ட வாய் மூலமாகவும் வந்து நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். நீங்கள் உங்களுடைய சந்தேகத்தை வந்து உடனடியாக நிவர்த்தி பண்ணுறதுக்கு போலீஸாருக்கு அவங்களுக்கு அறிவுரை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகள் வச்சுருக்கவங்களும் குழந்தைகளை வந்து ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்கணும். இரவு நேரங்களில் இந்த மாதிரி பாதுகாப்பான சூழ்நிலையில் ரோடில் தனியாக படுக்க வச்சுருக்கும் போது, இல்லை குழந்தைகள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் தனிப்பட்ட முறையில் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி குற்றம் நடக்க வாய்ப்பு இருக்குது. நாங்களும் போலீஸார் சைடில் அறிவுரை கொடுத்துருக்குறோம். அது மாதிரி தனியாக குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னாக்கா உடனடியாக அவங்கள அலர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த பீட் கான்ஸ்டபிளுக்கு அறிவுரை கொடுத்துருக்கோம். Thank you.
Sir, வேற ஏதாவது
sir, இந்த குழந்தைகளை எந்தெந்த ஏரியாவில் கொண்டு கொடுத்துருக்காங்க?
இந்த எல்லா குழந்தைகளும் வந்து ஆலங்குளம் ஏரியாவில், தென்காசி டிஸ்ட்ரிக்ட்ல ஆலங்குளம் ஏரியாவில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
சரி, இது ரெண்டே பேர் தானே, வேற கேங் இருக்கா?
இது 2 பேர் தான், 2 பேர் தான். இவங்களுக்கு முன்னாடி இருக்க கேஸ்லாம் எதுவுமே கிடையாது. இவங்களுக்கா திடீர்னு 2022 வருஷம் தோணி இருக்கு, இந்த மாதிரி ஒரு வியாபாரம் பண்ணலாம்னு தோணி இருக்கு, அதை அவங்க செஞ்சிருக்கிறாங்க.
குழந்தை இல்லாத பேரண்ட்டை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அவங்க?
அவங்க சுத்த அவங்க ஏரியாவில் அவங்க ஊர் பக்கத்தில் இருக்கவங்க தான் பார்க்குறாங்க.
சுற்று வட்டாரத்தில்.
சுற்று வட்டாரத்தில் இருக்கவங்க தான் பார்க்க, வெளியே தூரம் போய் பார்க்கல.
சரி,
இப்ப அங்க இருந்து இங்க வந்து கடத்திருக்காங்க, எதுவும் சோர்ஸ் அடிப்படையில வந்திருக்காங்களா? அந்த மாதிரி எதுவும் விசாரணையில சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அவங்க கோவில் இருக்கு, இங்க திருச்செந்தூர் கோவில் இருக்கு, அந்த மாதிரி இதெல்லாம் இதை எதிர்பார்த்து தான் வராங்க.
இல்லை வேற
குலசேகரத்தில் ஒன்று
சார், வேற ஏதாவது ரிப்போர்ட் ஆகி வந்து என்ன
ஏதோ பிளேஸ் அவங்க மேல ப்ரீவியஸ் கேஸ் இருக்கு? இது இல்லை, இதுதான்.
ப்ரீவியஸ் கேஸ் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அதான் ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டர்.
சரி, ஓகே, thanks. Sir, வேற ஏதாவது சைல்டு மிஸ்ஸிங் கேஸ் ஏதாவது ஃபைண்ட் அவுட் பண்ணாம ஏதாவது இருக்கா சார்?
இல்லை இல்லை, இங்கே எதுவும் இல்லை, அந்த மாதிரி இல்லை, எதுவும் இல்லை.
இல்ல. இவங்க எவ்வளவு பணத்துக்கு சார் விற்கிறாங்க?
சொல்கிறேன் அப்புறமா நான் சொல்கிறேன்.
சார், அந்த குழந்தைய வாங்கின பெற்றோரை அரெஸ்ட் பண்ணுவீங்களா சார்?
பெற்றோர்கள் வந்து அவங்க அதை நாங்கள் சட்ட நிபுணர்களுடன் டிஸ்கஸ் பண்ணிட்டு அவங்களோட ரோல் என்ன இருக்குன்னு சொல்லி, அவங்க வந்து குழந்தைங்க வேணும்னு சொல்லி இவங்களை போய் அனுப்பல, இவங்க போய் கொடுக்கும்போது அவங்க வாங்கியிருக்கிறாங்க. பட் அதை சட்ட வல்லுநர்களுடைய கருத்துக்களை கேட்டு நடவடிக்கை. Thank you, thank you.
sir, then மாவட்டத்தில் குழந்தைகள் கடத்தலை தடுக்கிறதுக்கு தனிப்படைகள் இல்லை கூடுதல் கண்காணிப்பு அந்த மாதிரி?
இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லைன்னு நான் சொல்ல வந்தேன். அதான் சொல்லிட்டு இருந்தேன். குழந்தைகள் கடத்தல் இந்த மாதிரி சூழ்நிலை ஒன்றும் இல்லை. இது வந்து கூட 2002 ஒரு கேஸ், 22ல ஒரு கேஸ் நடந்திருக்கு, 23ல ஒரு கேஸ் இருக்கு. இது வந்து எல்லா இடத்துலையும் நார்மலாக நடக்கூடியதான். ஏதாவது இடத்துல 1-2 கேஸ் இந்த மாதிரி ரிப்போர்ட் ஆகும் தான். மற்றபடி குழந்தைகள் கடத்தல்ன்ற அளவு பெரிய அளவு பெரிய ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம் இங்கே கிடையாது.